நண்பர்களே, நாம தினமும் நியூஸ் பேப்பரை திறந்தாலோ டிவி நியூஸை பார்த்தாலோ நம்மளை கவலைப்பட வைக்கிற ஒரு செய்தி கண்டிப்பா இருக்கும். அதுதான் தண்ணீர் தட்டுப்பாடு. இந்த வருஷம் கோடைக்காலம் எப்படி இருக்குமோ, அடுத்த மாசம் குழாயில தண்ணி வருமா, நம்ம விவசாயத்துக்கு போதுமான நீர் கிடைக்குமான்னு பல கேள்விகள் நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கும் பல கிராமங்கள்ல ஒரு குடம் தண்ணீருக்காக நம்ம தாய்மார்களும் சகோதரிகளும் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து போற கொடுமையை பார்க்கிறோம். இந்த கஷ்டம் எப்போதான் தீரும்னு நம்ம எல்லாருக்குமே தோணும். ஆனா இந்த நிலைமை உண்மையில் மாறப்போகுது. ஆமா நண்பர்களே, இனி தண்ணீர் பஞ்சம்ங்கிற பேச்சுக்கே இடமில்லாம போகலாம். ஏன்னா நமக்கான குடிநீர், அதுவும் சுத்தமான குடிநீர், நம்மள சுத்தி இருக்கிற காத்திலேயே கொட்டி கடனே கிடக்குது. என்னது காத்துலையா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுறது புரியுது. இது ஏதோ மாயமோ மந்திரமோ இல்லை, இது நூறு சதவிகிதம் அறிவியல். இந்த அதிசயம் ஆனா உண்மையான டெக்னாலஜி எப்படி வேலை செய்யுதுன்றதான் இந்த வீடியோல நாம விளக்கமா பார்க்க போறோம். தண்ணீர் பஞ்சம்ங்கிறது ஏதோ ஒரு நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில நடக்கிற பிரச்சனை இல்லை. இது ஒரு உலகளாவிய சவால். உலக சுகாதார நிறுவனத்தின் W H O சமீபத்திய கணக்குப்படி இன்னைக்கும் உலகத்துல நாலுல ஒருத்தருக்கு, அதாவது சுமார் இருநூற்று இருபது கோடி மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் அவங்க வீடுகள்ல கிடைக்கிறதில்லை. இரு ஆயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள இந்தியா கடுமையான தண்ணீர் பற்றாக்குறையை சந்திக்கும்னு நிபுணர்கள் எச்சரிச்சாங்க. பருவமழை சரியா பெய்யாதது, நிலத்தடி நீர் மட்டம் பயமுறுத்துற அளவுக்கு குறைஞ்சதுன்னு இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. நாம ஆறுகள், ஏரிகள், குளங்களை நம்பியிருந்த காலம் போய் இப்போ முழுக்க முழுக்க நிலத்தடி நீரை சார்ந்திருக்கிறோம். ஆனா அந்த நிலத்தடி நீரும் வத்திப்போனா அடுத்து என்ன செய்யறது? இந்த கேள்விக்கு ஒரு அற்புதமான பதிலா வந்திருக்கு அட்மாஸ்பியர் வாட்டர் ஜெனரேஷன் அல்லது ஏ டபிள்யூ ஜி டெக்னாலஜி. தமிழ்ல இதை காற்றிலிருந்து நீரை உருவாக்கும் தொழில்நுட்பம்னு சொல்லலாம். பேரை கேளுங்க போதுமே, எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு பாருங்க. நம்மளை சுற்றி இருக்கிற காத்திலிருந்து, நாம சுவாசிக்கிற அதே காத்திலிருந்து சுத்தமான குடிநீரை தயாரிக்கிறது தான் இந்த தொழில்நுட்பத்தோட அடிப்படை. இயற்கையா மழை எப்படி உருவாகுதோ அதே ப்ரொசஸை ஒரு மெஷினுக்குள்ள கொண்டு வர்றது தான் இது. காற்றிலிருந்து எப்படி தண்ணீரை கொண்டு கொண்டு வர முடியும்? இது ரொம்ப சிக்கலான டெக்னாலஜியா இருக்குமோன்னு நினைக்காதீங்க. இதோட அடிப்படை ரொம்பவே சிம்பிள். உங்க வீட்ல இருக்கிற ஏசி, அதாவது ஏர் கண்டிஷனர் மெஷினை கவனிச்சிருக்கீங்களா? ஏசி ஓடும்போது அதுல இருந்து ஒரு சின்ன குழாய் வழியா தண்ணி சொட்டும். அது எப்படின்னா, ஏசி நம்ம ரூம்ல இருக்கிற சூடான ஈரப்பதமான காத்தை உள்ளே இழுத்து அதை குளிர்விக்குது. அப்படி குளிர்விக்கும் போது காத்துல இருக்கிற நீராவி குளிர்ந்து தண்ணியா மாறி வெளியே வருது.
கிட்டத்தட்ட அதே டெக்னிக் தான் இங்கேயும் பயன்படுத்துறாங்க. ஆனா இது குடிநீருக்காகவே பிரத்யேகமா இன்னும் மேம்படுத்தப்பட்ட ஒரு சிஸ்டம். இந்த ஏடபிள்யூஜி மெஷின் பொதுவா ஐந்து முக்கியமான ஸ்டெப்ல வேலை செய்யுது. முதல்ல காத்தை உள்ளே இழுத்து ஃபில்டர் பண்ணும். மெஷின் அதோட சக்தி வாய்ந்த ரசிகர் மூலமா சுத்தி இருக்கிற ஈரப்பதமான காத்தை உள்ள இழுக்கும். அப்பவே காத்துல இருக்கிற தூசி, புகை, மத்த மாசுகளை ஒரு ஏர் வடிகட்டி மூலமா வடிகட்டி சுத்தமான காத்தை மட்டும் உள்ள அனுப்பும். இரண்டாவது மற்றும் மிகவும் முக்கியமான ஸ்டெப்பு குளிர்வித்தல், கண்டென்ஷன். சுத்தமான காத்து மெஷினுக்குள்ள இருக்கிற ரொம்பவே குளிர்ச்சியான குழாய்கள், கூல்டு கூல்ஸ் மேலப்படும். நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாதிரி ஒரு கூலிங் சிஸ்டம் தான் இது. இந்த குளிர்ச்சியான பகுதி வழியா காத்து போகும்போது அதுல இருக்கிற ஈரப்பதம் குளிர்ச்சி தாங்காம சின்ன சின்ன உர்த்துளிகளா மாறிடும். இப்படி உருவாகிற கோடிக்கணக்கான உர்த்துளிகள் ஒன்னா சேர்ந்து தண்ணியா சேகரிக்கப்படுது. மூணாவது, சேகரிச்ச தண்ணியை மறுபடியும் சுத்திகரிக்கிறது. காத்திலிருந்து கிடைச்ச இந்த த தண்ணி இயற்கையாவே தூய்மையானதுதான். இருந்தாலும் குடிக்கிறதுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பானதா மாத்த இதை பலகட்ட சுத்திகரிப்புக்கு உட்படுத்துவாங்க. பொதுவாக கசடுகளை நீக்க ஒரு ஃபில்டர், பாக்டீரியா, வைரஸை அழிக்க யூவி லைட்னு பல அடுக்கு பாதுகாப்பு இதுல இருக்கும். நாலாவது, தாதுக்களை சேர்க்கிறது. கம்ப்ளெட்டா சுத்திகரிச்ச தண்ணியில உடம்புக்கு தேவையான மினரல்ஸ் குறைவா இருக்கலாம். அதனால இந்த சுத்தமான தண்ணீரில் கால்சியம், மெக்னீசியம் மாதிரி உடம்புக்கு அவசியமான தாதுக்களை சரியான அளவுல மறுபடியும் சேர்ப்பாங்க. இது தண்ணியோட சுவையை அதிகமாக்குறதோட ஆரோக்கியமானதாவும் மாத்துது. கடைசியா ஐந்தாவது படி சுத்தமான தண்ணியை சேமிக்கிறது. இப்படி தயாரான சுத்தமான தாதுக்கள் நிறைஞ்ச குடிநீர் மெஷினோட இணைக்கப்பட்ட ஒரு டேங்க்ல சேமிக்கப்படும். நாம நீங்கள் விரும்பும் போதெல்லாம் அந்த டேங்க்ல இருந்து குடிநீரை எடுத்துக்கலாம். சரி, இந்த டெக்னாலஜி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதனால உண்மையில் யாருக்கு பலன்? யாருடைய வாழ்க்கையில இது மாற்றத்தை கொண்டு வரும்? இதுக்கான பதில் நம்ம கிராமங்கள்ல தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க. தண்ணீர் லாரிக்காகவோ இல்ல பல கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கிணத்துக்காகவோ காத்திருக்க தேவையில்லாத ஒரு கிராமத்தை. ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்து ஆபீஸ்லயும் ஸ்கூல்லையும் ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் இந்த ஏடபிள்யூஜி மெஷினை வச்சா அந்த பகுதி மக்களுக்கு தடையில்லாம சுத்தமான குடிநீர் கொடுக்க முடியும். மாணவர்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கும்.
மருத்துவமனைகளுக்கு தூய்மையான தண்ணீர் கிடைக்கும். இந்த மெஷின்களோட கொள்ளளவு அதோட சைஸை பொறுத்து மாறும். ஒரு நாளைக்கு இருபத்தைந்து முதல் முப்பது லிட்டர் உருவாக்குற சின்ன வீட்டு உபயோக மெஷின்கள்ல இருந்து ஒரு நாளைக்கு ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் லிட்டருக்கும் மேல உருவாக்குற பெரிய இண்டஸ்ட்ரியல் மெஷின்கள் வரைக்கும் மார்க்கெட்ல கிடைக்குது. உதாரணமா, ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் தண்ணி உருவாக்குற ஒரு மெஷின் ஒரு சின்ன சமூகத்தோட தினசரி குடிநீர் தேவையை ஈஸியா பூர்த்தி செஞ்சிடும். கிராமங்கள்ல கரண்ட் வசதி ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குமேன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கும் ஒரு தீர்வு இருக்கு. இப்போ வர்ற நவீன ஏ டபிள்யூஜி மெஷின்கள் பலவும் சோலார் பவர், அதாவது சூரிய சக்தியில இயங்குற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால கரண்ட் வசதி இல்லாத ரொம்ப தூரத்துல இருக்கிற கிராமங்கள்ல கூட பகல் நேரத்துல சூரிய ஒளியை பயன்படுத்தி காத்துல இருந்து தண்ணியை உருவாக்கி சேமிச்சு வைக்க முடியும். இது ஒரு தற்சார்பு தண்ணீர் ஆதாரத்தை உருவாக்குது. விலையை பத்தி பேசினா வீட்டு உபயோகத்துக்கான சின்ன மெஷின்கள் சுமார் அறுபத்து ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து தொடங்குது. பெரிய சமூக பயன்பாட்டுக்கான மெஷின்கள் அதோட கொள்ளளவை பொறுத்து சில லட்சங்கள் வரைக்கும் ஆகும். ஆரம்ப முதலீடு அதிகமா தெரிஞ்சாலும் குழாய் லைன் அமைக்கிறது பல வருஷங்களுக்கு தண்ணி லாரியை நம்பியிருக்கிறதுன்னு ஒப்பிட்டு பார்த்தா இது ஒரு நீண்ட கால நிலையான தீர்வாயிருக்கும். இந்தியாவிலேயே சென்னை, ஹைதராபாத் மாதிரி நகரங்கள்ல இருக்கிற பல நிறுவனங்கள் இந்த தொழில்நுட்பத்துல இறங்கி இந்திய சூழலுக்கு ஏத்த மெஷின்களை தயாரிச்சுட்டு வர்றாங்க. எந்த ஒரு புதிய தொழில்நுட்பம் மற்றும் சில சவால்கள் இருக்கிறது. இயற்கை. இந்த ஏடபிள்யூஜி தொழில்நுட்பத்தோட மிகப்பெரிய சவால் காத்துல இருக்கிற ஈரப்பதம், ஹியூமிடிட்டி. இந்த மெஷின் சிறப்பா வேலை செய்ய காத்துல ஈரப்பதம் அதிகமா இருக்கணும். பொதுவா நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஈரப்பதம் இருந்தா இந்த மெஷின் தண்ணியை உருவாக்க ஆரம்பிக்கும். தமிழ்நாட்டோட கடலோரப் பகுதிகள் மாதிரி ஈரப்பதம் மிகவும் இடங்கள்ல இது ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். ஆனா ராஜஸ்தான் மாதிரி வறண்ட இடங்கள்ல இதோட செயல்பாடு அது குறைவாக இருக்கும். அடுத்தது இதற்கு தேவைப்படும் மின்சாரம். இயந்திரம் தொடர்ந்து இயங்க கரண்ட் தேவை. இதைத்தான் சோலார் பேனல்கள் மூலமா தீர்க்க முயற்சிகள் நடக்குது. மேலும் இந்த டெக்னாலஜி தொடர்ந்து முன்னேறிக்கிட்டு வருது. குறைவான கரண்ட்ல அதிக தண்ணியை உருவாக்குற திறனை மேம்படுத்த விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தொடர்ந்த தொழில்நுட்பத்தோட எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா தெரியுது. இது வெறும் குடிநீர் பிரச்சனைக்கு மட்டும் தீர்வு இல்லை. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க முகப்பு பக்கம் நீரை உற்பத்தி செய்யும்போது கடைகள்ல விற்கிற பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணியை வாங்குறது குறையும். இதனால சுற்றுச்சூழலுக்கும் பெரிய நன்மை கிடைக்கும். நண்பர்களே, நீரின்றி அமையாது உலகு என்றார் வள்ளுவர். அந்த நீருக்காக இனி நாம நிற்கதியா நிற்க வேண்டியதில்லை. அறிவியல் நாம் ஒரு அற்புதமான வழியை காட்டியிருக்கு. காற்றிலிருந்து குடிநீர் உருவாக்கும் இந்த ஏடபிள்யூஜி தொழில்நுட்பம் சரியா பயன்படுத்தப்பட்டா உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களின் தாகத்தை தீர்க்கும் ஒரு அட்சய பாத்திரமா மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பா நமது கிராமப்புறங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த டெக்னாலஜி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நம்ம கிராமங்களுக்கு, நம்ம நகரங்களுக்கு ஒரு பயனுள்ள தீர்வா இருக்குமா? சோலார் பவரோட இணைஞ்ச இந்த ஏடபிள்யூஜி மெஷின்களை அரசாங்கம் மானியத்தோட கொடுத்தா அது ஒரு புரட்சியை ஏற்படுத்தாதா? உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த முக்கியமான தகவல் எல்லாரையும் சென்றடைய உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது போன்றவை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தண்ணீருக்காக இனி கண்ணீர் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.